Happy day, welcome to Stock Insights. நம்ம சேனலில் டெய்லி ஸ்டாக் நியூஸோட அப்டேட்ஸ் தான் பார்த்துட்டு வரோம். இந்த கண்டென்ட்டில் Economic Times, CNBC TV 18, Money Control and NDTV ப்ராஃபிட்லேருந்து எடுத்திருக்கேன். நான் செபி ரெஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்கள் ஃபினான்ஷியல் அட்வைசரை கன்சல்ட் பண்ணிவிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி May 19 மார்க்கெட்டுக்கு தேவையான இம்பார்ட்டன்ட் நியூஸ் என்னென்ன வந்திருக்கு, இம்பார்ட்டன்ட் ரிசல்ட்ஸ் என்னென்ன கொடுத்துருக்காங்க எல்லாமே இப்போ பார்க்கலாம். Premier Energies Q4 result கொடுத்துருக்காங்க. Consolidated quarter on quarter basis net profit 9% increase ஆயிருக்கு, 278 க்ரோரா. ரெவன்யூ 5% டவுன், 1621 க்ரோரா கம்மியாயிருக்கு. EBITDA 3% இன்க்ரீஸ் ஆயிருக்கு, 514 க்ரோர்லேருந்து 529 க்ரோரா. EBITDA margin 30%லேருந்து 32.6%ஆக இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இவங்களோட ஆர்டர்ஸ் 40% இன்க்ரீஸ் ஆயிருக்கிறதா சொல்லியிருக்காங்க, 3100 க்ரோருக்கு. மார்கன் ஸ்டான்லி பேஜ் இண்டஸ்ட்ரீஸோட ப்ரைஸ் டார்கெட்டை இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஏர்லியராக 46,444 கொடுத்துருக்காங்க, இப்போ 52,064ஆக இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து after market hours on Friday தான் கொடுத்துருக்காங்க. ஸோ ஆல்ரெடி மோதிலால் ஆஸ்வால் 57,500ன்றதை டார்கெட்டாக கொடுத்துருக்காங்க ஃபார் பேஜ் இண்டஸ்ட்ரீஸ்க்கு. எல்லரா கேபிட்டல் 52,268ன்றதை டார்கெட்டாக கொடுத்துருக்காங்க ஃபார் பேஜ் இண்டஸ்ட்ரீஸ்க்கு. ஸோ இவங்க ரெண்டு பேருக்கும் அப்புறமா தான் தேர்டாக மார்கன் ஸ்டான்லி பேஜ் இண்டஸ்ட்ரீஸோட ப்ரைஸ் டார்கெட்டை இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. Data patterns Q4 result கொடுத்துருக்காங்க. Year on year wise net profit 60.5% increase ஆயிருக்கு, 114 க்ரோர் கொடுத்துருக்காங்க. ரெவன்யூ 182 க்ரோர்லேருந்து 396 க்ரோராக இன்க்ரீஸ் ஆயிருக்கு. EBITDA 60.57% increase ஆயிருக்கு, 149.5 க்ரோராக கொடுத்துருக்காங்க. EBITDA margin 51%லேருந்து 37.7%ஆக கம்மியாயிருக்கு. டிவிடெண்ட் கொடுக்குறாங்க ₹7.90 per share. NBCC ஒரு இ ஆக்ஷன் நடத்தியிருக்காங்க. அவங்களோட ஹவுசிங் ப்ராஜெக்ட் ஆஸ்பயர் சிலிக்கான் சிட்டிக்கான ஃபேஸ் 4க்கான ஒரு இ ஆக்ஷன் நடத்தியிருக்காங்க. அதில் AU real எஸ்டேட்டுன்றவங்க ஒன் பண்ணியிருக்காங்க. அந்த டீலோட ஒர்த் பார்த்தீங்கன்னா 1467.93 crore. இந்த டீல் வந்து எஸ்டே சாட்டர்டே தான் நேஷ்னல் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சுக்கு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ப்ராஜெக்ட் எங்கே நடக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா நொய்டாவில், டெவலப்டு செக்டர் ஆஃப் நொய்டா அங்கே நடக்க போகுது. அக்ராஸ் 8.5 ஏக்கர்ஸில் நடக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. AU real estate so அதில் டெவலப் பண்ணலாம் அண்ட் செல்லிங் ரைட்ஸும் கொடுத்துருக்காங்க. 446 யூனிட்ஸ்க்கு கொடுத்துருக்காங்க. Ashish Agarwal, director of AU real estate என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ப்ராஜெக்ட் கிடைச்சது அவங்க கம்பெனிக்கு ஒரு மேஜர் மைல்ஸ்டோனாக இருக்கும், அவங்களோட க்ரோத்துக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் சொல்லியிருக்காங்க.
Zen Technologies Q4 result கொடுத்துருக்காங்க. Consolidated year on year wise net profit 101 க்ரோரா increase ஆயிருக்கு. ரெவன்யூ 325 க்ரோரா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. எபிடா 50.4 க்ரோர்லேருந்து 138 க்ரோரா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. எபிடா மார்ஜினும் 35.7%லேருந்து 42.5%ஆக இன்க்ரீஸ் ஆயிருக்கு. Precision Wires India Q4 result கொடுத்துருக்காங்க. Year on year wise net profit 35% increase ஆயிருக்கு, 22 க்ரோர்லேருந்து 29.6 க்ரோரா. ரெவன்யூ 19% இன்க்ரீஸ் ஆயிருக்கு, 1046 க்ரோர் கொடுத்துருக்காங்க. எபிடா 36% இன்க்ரீஸ் ஆயிருக்கு, 50.6 crore. EBITDA margin 4.2%லேருந்து 4.8%ஆக இன்க்ரீஸ் ஆயிருக்கு. பாரத் எலக்ட்ரானிக்ஸ்க்கு ஒரு நியூ டிஃபென்ஸ் ஆர்டர் கிடச்சிருக்கு. ஸோ ஆஃப்டர் ஏப்ரல் 7க்கு அப்புறம் இந்த ஆர்டர் கிடச்சிருக்கு. 572 க்ரோருக்கான ஆர்டர். இந்த ஆர்டரில் என்ன பண்ண போகிறாங்கன்னா அட்வான்ஸ்டு டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸ். ஸோ எதெல்லாம் பற்றி பண்ண போகிறாங்கன்னா integrated drone detection and interdiction system IDDIS, software defined radio SDR, data communication unit for attack guns. So இதெல்லாம் மெயினாக பண்ண போகிறாங்க. அதை தவிர ஏஐ பேஸ்டு சொல்யூஷனும் பண்ண போகிறாங்க for naval ship simulators, jammers, spares and communication equipment. So இதெல்லாமும் அதர் சப்ளைஸ் கிடச்சிருக்கு. இந்த நியூ கான்ட்ராக்ட் என்ன சொல்லுதுன்னா பெல் வந்து இந்தியன் டிஃபென்ஸ் செல்ஃப் ரிலையன்ஸாக இருக்குது, பெல்லோட ஸ்ட்ராங் ரோல் இதில் தெரியுதுன்னு சொல்லியிருக்காங்க. Divi's Lab Q4 result கொடுத்துருக்காங்க. Consolidated year on year wise net profit 23% increase ஆயிருக்கு, 538 க்ரோர்லேருந்து 662 க்ரோரா. ரெவன்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு 12%, 2585 க்ரோரா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. எபிடா 21% இன்க்ரீஸ் ஆயிருக்கு, 886 crore. EBITDA margin 31.7%லேருந்து 34.3%ஆக இன்க்ரீஸ் ஆயிருக்கு. டிவிடன் கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க, ₹30 per share. அது மட்டும் இல்லாமல் போர்டு அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்காங்க. வெங்கடேச பிரேமலு பாசுமர்த்தின்றவங்கள சிஎஃப்ஓவை அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து ஆகஸ்ட் 1லேருந்து தான் அமலுக்கு வருது. Bharti Airtel and Bharti Hexacom approach பண்ணியிருக்காங்க. சுப்ரீம் கோர்ட்டை நாடி இருக்காங்க. எதுக்காகனா மேஜராக ஏஜிஆர்லேருந்து அட்ஜஸ்டட் கிராஸ் ரெவன்யூ டியூஸ்லேருந்து ரிலீஃப் வேணும்னு கேட்டு சுப்ரீம் கோர்ட்டை நாடி இருக்காங்க. ஸோ அவங்களோட டியூ அமௌண்ட் பார்த்தீங்கன்னா 9,235 crore. So after and interest and பெனால்ட்டிஸோடு சேர்த்து 43,980 க்ரோராக இருக்குது. ஸோ இது வரைக்கும் மார்ச் 31, 2025 வரைக்கும் எவ்வளோ அன்பெய்ட் பண்ணியிருக்காங்க பண்ணலைன்னா 38,397 க்ரோருக்கு அன்பெய்டு பண்ணலை, அதாவது பே பண்ணலை.
ஸோ எதுக்காக இவங்க ரிலீஃப் கேட்குறாங்கன்னா, டியூஸ் வந்து ரொம்ப ஹையாக இருக்குது. இது ஹையாக இருக்கிறதுனால எங்களால் பே பண்ண முடியல. ஸோ நாங்கள் பே பண்ணோன்னா எங்களோட நெட்ஒர்க் எக்ஸ்பென்ஷன் வந்து ரொம்ப ஸ்லோவாக இருக்கும். இதனால எங்களோட சர்வீஸ் அண்டு க்ரோத் எல்லாம் அஃபெக்ட் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதேமாரி கம்பேரிசன் டு வோடஃபோன் ஐடியாவும் லாஸ்ட் வீக் தான் இதேமாரி எங்ககிட்ட AGR டியூஸ்லேருந்து அந்த அதோட இன்ட்ரெஸ்ட் அண்ட் பெனால்ட்டிஸ்லேருந்து ரிலீஃப் வேணும்னு அவங்களும் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிருக்காங்க. Happy Forgings Q4 result கொடுத்துருக்காங்க. Net profit 2.8% increase ஆயிருக்கு, 67.6 க்ரோராக இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவன்யூ 2.5% இன்க்ரீஸ் ஆயிருக்கு, 352 க்ரோரா. EBITDA 5.3% increase ஆயிருக்கு, 102 crore. EBITDA margin 28.3%லேருந்து 29.1%ஆக இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ ஃபைனலாக ₹3 per share dividend கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. KEC International, so இன்றைக்கி மெயின் ஃபோக்கஸில் இருக்குது. அவங்களுக்கு நியூ ஆர்டர்ஸ் கிடச்சிருக்கு, 1133 க்ரோருக்கான orders. So 800 plus or minus 800 kV HVDC transmission line from Power Grid Corporation கிட்டேருந்தும் and 400 kV line வந்து ஒரு ப்ரைவேட் டெவலப்பர் கிட்டேருந்து கிடச்சிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. Gujarat Ambuja Export Q4 result கொடுத்துருக்காங்க. Consolidated year on year wise net profit கம்மியாயிருக்கு, 65.1%ஆக கம்மியாயிருக்கு, 32 க்ரோர் தான் கொடுத்துருக்காங்க. ரெவன்யூ 6% கம்மியாயிருக்கு, 1267 க்ரோர் கொடுத்துருக்காங்க. EBITDA 44.1% down ஆயிருக்கு, 62.3 க்ரோர் கொடுத்துருக்காங்க. EBITDA margin 8.3%லேருந்து 4.39%ஆக கம்மியாயிருக்கு. Galaxy Surfactants Q4 result கொடுத்துருக்காங்க. Consolidated year on year basis net profit 2% decline ஆயிருக்கு. ப்ளூம்பர்கில் எஸ்டிமேட் பண்ணது 66.3 க்ரோர், இவங்க கொடுத்துருக்கிறது 75.9 க்ரோர் கொடுத்துருக்காங்க. ஸோ எஸ்டிமேட்டை பீட் பண்ணியிருந்தாலும் year on year wise 2% கம்மியாக இருக்குது net profit. Revenue 23% increase ஆயிருக்கு, 1145 crore கொடுத்துருக்காங்க. ப்ளூம்பர்கில் எஸ்டிமேட் பண்ணது 1048 க்ரோர், எஸ்டிமேட்டை பீட் பண்ணி இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இயர் ஆன் இயர் வைஸும் கேலக்ஸி சர்ஃபெக்டன்ஸோட ரெவன்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. EBITDA 25% up, 127 க்ரோராக இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ப்ளூம்பர்கில் எஸ்டிமேட் பண்ணது 106.5 crore. So எஸ்டிமேட்டை பீட் பண்ணி இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இயர் ஆன் இயர் வைஸும் எபிடா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. எபிடா மார்ஜினும் எஸ்டிமேட்டை பீட் பண்ணி இன்க்ரீஸ் ஆயிருக்கு, 11.1% கொடுத்துருக்காங்க. Kalpataru Projects Q4 result கொடுத்துருக்காங்க. Net profit 37% increase ஆயிருக்கு, 225.4 crore. Revenue 18% increase ஆயிருக்கு, 7067 க்ரோரா. EBITDA 19% அப் ஆயிருக்கு, 452 க்ரோர்லேருந்து 538 க்ரோரா. மார்ஜின் ஃப்ளாட்டாக தான் கொடுத்துருக்காங்க, 7.6%.
ஜென்சால் இன்ஜினியரிங்கோட CFO Jabir Mehmadi Mohammed ரசான்றவங்க ரிசைன் பண்ணியிருக்காங்க. ஸோ என்ன இவங்க இம்பார்ட்டண்ட்டான முன் வைக்கிறாங்கன்னா, ஸோ இம்பார்ட்டண்ட் டேட்டாலாம் கம்பெனியில் ஒரு ஆர்கனைஸ்டாக இல்லை. ஸோ டிஃப்ரெண்ட் டிபார்ட்மெண்ட் இருக்குது. ஸோ எந்த டிபார்ட்மெண்ட்லேயுமே இம்பார்ட்டண்ட் டேட்டாலாம் ஒரு ஆர்கனைஸ்டாக இல்லை. ஸோ அதனால தான் இந்த கம்பெனி வந்து ஸோ இன்வெஸ்டிகேஷனாக நடக்கும்போதோ இல்லை கொஷின்ஸ் கேட்கும்போதோ ப்ராப்பராக ஆன்சர் பண்ண முடியல, கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆகுறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஸோ இந்த டீம் டிஃப்ரெண்ட் டீம்ஸ் ஒர்க் பண்ணுறாங்க இங்கே, அவங்கக்கிட்ட ஒரு ப்ராப்பர் சப்போர்ட் சிஸ்டம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஜென்சால் இன்ஜினியரிங்கோட CFO resign பண்ணியிருக்காங்க. ஷிப்பிங் கார்பரேஷன் Q4 result கொடுத்துருக்காங்க. Consolidated year on year wise net profit 40% decline ஆயிருக்கு, 185 க்ரோராக கொடுத்துருக்காங்க. Revenue 6.2% down, 1325 crore கொடுத்துருக்காங்க. EBITDA decrease ஆயிருக்கு 10.4%, 364.6 crore தான் கொடுத்துருக்காங்க. EBITDA மார்ஜினும் 28.8%லேருந்து 27.5%ஆக கம்மியாயிருக்கு. சன்ஃபார்மாவுக்கு US FDA கிட்டேருந்து ஒரு அப்ரூவல் கிடச்சிருக்கு. ஸோ எதுக்கான அப்ரூவல்னா next generation BLU blue light photo dynamic therapy. So அதுக்கான அப்ரூவல் தான் கிடச்சிருக்கு. இது எங்கே யூஸ் பண்ணுறாங்கன்னா ஒரு சன் டேமேஜ் ஸ்கின் கண்டிஷனில் சன் டேமேஜ் பண்ணுச்சுன்னா ஸோ அதுக்கான ட்ரீட்மெண்ட்டுக்கு யூஸ் பண்ணுற அக்டினிக் கெரோட்டோசிஸ். ஸோ இந்த ட்ரீட்மெண்ட் தான் அதோட நேம். ஸோ அதுக்காக யூஸ் பண்ணுறதுக்கான ஒரு இதுக்கு தெரப்பிக்கு தான் அப்ரூவல் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து நியூ வெர்ஷன். இதில் ப்ரீவியஸ் மாடலோட கம்பேர் பண்ணும்போது அட்வான்ஸ்டு ஃபியூச்சர்ஸ்லாம் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த அப்ரூவல் மூலமாக சன் ஃபார்மாவோட டெர்மட்டாலஜி போர்ட்ஃபோலியோ US மார்க்கெட்டில் ஸ்ட்ரென்தன் ஆகிறதா சொல்லியிருக்காங்க. IOL chemicals Q4 result கொடுத்துருக்காங்க. Consolidated year on year wise net profit 14% increase ஆயிருக்கு, 27.6 க்ரோர்லேருந்து 31.4%ஆக. ரெவன்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு 4.7%, 528 crore கொடுத்துருக்காங்க. EBITDA 27% increase ஆயிருக்கு, 63 crore கொடுத்துருக்காங்க. EBITDA margin 9.8%லேருந்து 11.9%ஆக இன்க்ரீஸ் ஆயிருக்கு. டெலிவரி Q4 result கொடுத்துருக்காங்க. Net profit 72.55 crore கொடுத்துருக்காங்க. ஸோ போன வருஷம் இதே Q4ல் 68.46 crore லாஸில் இருந்திருக்காங்க. இப்போ லாஸ்லேருந்து மீண்டு ப்ராஃபிட்டுக்கு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ப்ளூம்பர்கில் எஸ்டிமேட் பண்ண 29 க்ரோரை பீட் பண்ணி இப்போ net profit 72.55 crore increase ஆயிருக்கு. ரெவன்யூ 5.6% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ப்ளூம்பர்கில் எஸ்டிமேட் பண்ணது 2272 crore, இவங்க கொடுத்துருக்கிறது 2191.56 crore. So year on year wise increase ஆயிருந்தாலும் Bloomberg எஸ்டிமேட்டை பீட் பண்ணலை. EBITDA 119.06 க்ரோராக இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ப்ளூம்பர்கில் எஸ்டிமேட் பண்ணது 76.6 crore, எஸ்டிமேட்டை பீட் பண்ணி இன்க்ரீஸ் ஆயிருக்கு டெலிவரியோட EBITDA.
EBITDA margin 5.4%ஆக இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ப்ளூம்பர்கில் எஸ்டிமேட் பண்ணது 3.4%. ஸோ எஸ்டிமேட்டை பீட் பண்ணி இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இயர் ஆன் இயர் வைஸும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஹெரிட்டேஜ் ஃபுட்ஸ் Q4 result கொடுத்துருக்காங்க. Consolidated year on year basis net profit 5.7% கம்மி ஆயிருக்கு. 38.1 crore கொடுத்துருக்காங்க. ரெவன்யூ 10.3% இன்க்ரீஸ் ஆயிருக்கு, 1048 crore. EBITDA 14% increase ஆயிருக்கு, 79.8 crore. EBITDA margin 7.4%லேருந்து 7.6%ஆக இன்க்ரீஸ் ஆயிருக்கு. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you.